அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று அல் பக்கரா சூராவுடைய 31-லிருந்து 33 வசனத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருந்தோம். மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் கூறினான், உலகத்தில் உள்ள பொருட்களின் பெயர்களை எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்துவிட்டு இவற்றின் பெயர்களை எனக்கு தெரிவிங்கள் என்பதாக மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் கேட்டான். அப்போ மலக்குமார் எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் நீ கற்றுக் கொடுத்தத தவிர எதுவுமே தெரியாது என்பதாக சொன்னாங்க. அதோடைய விளக்கத்தை இமாம் பதிவு செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றியான விளக்கத்தை பார்ப்போம். நீங்கள் உண்மையாளர்களாயின் இவற்றின் பெயர்களை எனக்கு தெரிவியுங்கள் என்ற இந்த தொடர் குறித்து ஹசன் மற்றும் கத்தாதர் அஹ்மத்துல்லாஹி ஆகியோர், நான் எந்த படைப்பை படைத்தாலும் அவற்றிற்கெல்லாம் வானவர்களாகிய நீங்கள்தான் மிகவும் அறிந்தவர்கள் என்ற உங்களது கருத்தில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்கு தெரிவியுங்கள் என்று விளக்கம் அளித்தார்கள். அதாவது பாருங்க, மலக்குமார்கள் சொன்னாங்க, எல்லாம் ஏன் மனிதரை படைக்க போறியா இல்லை, ரத்தம் ஓட்டி சிந்து ரத்தத்தை என்ன பண்ணுவாங்க, அவங்களே அடிச்சுக்கிட்டு ரத்தத்தை ஓட்டுவாங்களே, பூமியில் குழப்பம் செய்வாங்களே என்பதாகலாம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் உலகத்துடைய பெயர்களை பற்றி கேட்கும்போது மலக்குமார்களுக்கு தெரியாது. ஏன்னா மலக்குமார்களுக்கு அல்லாஹ் எதை கற்றுக் கொடுத்தானோ அதை தான் சொல்லுவாங்க. அதை சொல்கிறாங்க, இந்த வசனத்துடைய விளக்கம் என்ன அப்படின்னா, மலக்குமாரெல்லாம் கேட்டானே அதுக்கான அர்த்தம் என்ன? இதே வசனத்திற்கு, அதாவது இந்த வசனத்திற்கு சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் அளிக்கையில், ஆதமுடைய மக்கள் பூமியில் குழப்பம் விளைவிப்பர், ரத்தம் சிந்துவர் என்று நீங்கள் கொண்டிருக்கின்ற கருத்தில் உண்மையாளர்களாயின், இந்த மலக்குமார்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பேரில் எனக்கு தெரிவியுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு வானவர்கள், யா அல்லாஹ், நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லையே, நீயே நன்கு அறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவாய் என்றார்கள். இந்த வசனம், அதாவது இந்த 32வது வசனம் அல்லாஹ்வின் தூய்மையை வெளிப்படுத்தும் நோக்கில் வானவர்கள் கூறியது ஆகும். அதாவது அல்லாஹ்வின் ஞானத்திற்கு உட்பட்ட எதையும் அவன் நாடினால் அன்றி வேறு யாரும் அறியவே இயலாது. மேலும் தாங்கள் எந்த ஒன்றை அறிந்தாலும் அது அவன் கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் இல்லை என்று கூறி இறைவனின் பரிசுத்தத்தை உணர்த்தும் வகையில் வானவர்கள் இவ்வாறு கூறினார்கள். அதனால்தான் நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது, நிச்சயமாக நீயே நன்கு அறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவாய் என்று அவர்கள் கூறினார்கள்.
அதாவது நீயே எல்லா பொருட்களையும் அறிந்தவன், படைப்புகள் விஷயத்திலும் முடிவெடுக்கும் விஷயத்திலும் நீ வல்லவன், நாடியவற்றை கற்பிப்பதிலும் நாடியவற்றை கற்பிக்காமல் இருப்பதும் நீயே வல்லவன். இந்த விஷயங்களில் உனக்கே எல்லா ஞானமும் உண்டு, அதுவே முழு நீதியுமாகும் என வானவர்கள் கூறுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், குர்ஆனில் எங்கெல்லாம் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்ற தன்னை தானே அல்லாஹ் குறிப்பிடுகின்றானோ அதன் பொருளாவது அல்லாஹ் எல்லா குறைகளை விட்டும் தூயவன் என்பதை அவனே வெளிப்படுத்துகிறான் என்பதாகும். பாருங்க, அப்ப இது எவ்வளோ அழகான ஒரு விஷயம் பாருங்க. மலக்குமார்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க மனிதர்களை பார்த்து, ஏன்லாம் ஏன் படைக்கிறேன்னு. ஆனால் அல்லாஹ் கேட்டால், நீங்கள் இந்த உலகத்தில் உள்ள பேரை பற்றி எனக்கு சொல்லுங்கள். இது மரம், இது கல், இது மலை, அதானே பேர். கேட்கும் போது வானவர்களுக்கு தெரியல, அல்லாஹ் நீ கற்றுக் கொடுத்தது தானே எங்களுக்கு தெரியும், தெரியாது என்ப. அதான் அல்லாஹ் சொன்னான். அப்போ மனிதர்களுடைய படைப்பின் ரகசியத்தையும் என்ன செய்ய மாட்டீங்க, நீங்கள் அறிய மாட்டீங்க. அப்போ இதை எப்படி நீங்கள் அறிவீங்க என்பதுதான் இதோடைய சாராம்சம். அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஞானத்தில் அல்லாஹ் வச்சுட்டான் இது. இதோடைய பொருள்கள் என்ன, நான் தான் நேற்றே சொன்னேன், 1500 மொழிகள் உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இன்னைக்கு என்னெல்லாம் பேசுகிறோமோ, எதெல்லாம் நமக்கு இது இருக்குதோ, மனிதர்லாம் சில மொழிகளை உருவாக்குனாங்க. அதனுடைய அடிப்படையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான். அதுதான் எல்லாத்துலேயுமே. ஆனால் ஆதம் நபி பற்றி அல்லாஹ் சொன்னால், இப்போ நீங்கள் சொல்லுங்கள் நபி, இதோடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அல்லாஹ், அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன் அல்ல, நீ ஒன்று செஞ்சு அது ரகசியத்தை நீ மட்டும்தான் அறிவ, நாங்கள் என்ன செஞ்சோம் தெரியாமல் இந்த மனுஷனை ஏன் படைக்கிறேன்னு கேட்டுவிட்டேன் என்பதாக அந்த மன்னிப்புக்கு வந்துடுறாங்க. வானவர்களுக்கே இந்த நிலைமை பாருங்க. அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். பாருங்க, இந்த ஒரு தனி தலைப்பு. இன்ஷா அல்லாஹ் இதோடைய விளக்கத்தை நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.